Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹேடை தாங்க. இந்த ஹேடையும் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் எப்போவுமே வரவே வராது. நீங்கள் தைரியமாக இந்த ஹேடையை வந்து போடலாம். உங்களுக்கு ஹேர் ஃபால்ங்கிற ப்ராப்ளமே வராது. முடி பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக நீளமாக அடர்த்தியாகவும் வளரும். அதே சமயத்தில் பொடுகு தொல்லை, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் உங்களுக்கு வரவே வராது. ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் இது எதுவுமே வராதுங்க. அதனால் சூப்பரான ஒரு ஹேர் டை. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருளை பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து செஞ்சுருக்கோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப், அதாவது ஒரு 6 கொத்து கருவேப்பிலை இலை எடுத்து வச்சுக்கோங்க. 2 பெரிய நெல்லிக்காய், அதாவது மலை நெல்லிக்காய் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதை வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. இந்த மலை நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முடிக்கு வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளமே வராமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஹேரை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோ. அதாவது சுத்தமாக எந்த ஒரு அழுக்கு எதுவுமே வந்து உங்களுக்கு தங்க விடாது. அந்தளவுக்கு நெல்லிக்காய் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கருவேப்பிலை இலை வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ நம்ம வந்து கருவேப்பிலை இலை எடுத்துருக்கோம். அதே சமயம் நல்லா கருமையாகவும் முடி வளரும். இதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா நிறைய ஒரு ஸ்பூன் மட்டும் டீ பவுட்ரு போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூன்னா 2 போட்டுக்கோங்க, பெரிய ஸ்பூனுன்னா ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா அப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தான் செய்ய போகிறோம். நல்லா பாருங்கள், நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து ஏதாவது ஒரு காட்டன் துணி இருந்துச்சுன்னா காட்டன் துணியில் நீங்கள் அழகாக வடிகட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜல்லடை வந்து ஹேர் டை செய்கிறதுக்குன்னே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வடிகட்டிக்கலாம். நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. நமக்கு தேவை அந்த ஜூஸ் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா இந்த ஜூஸவே நீங்கள் ஹேர் மாஸ்க்காகவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா 2 தடவை நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணி ஸ்கேல்ப்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு முடிக்கு எந்த ஒரு ஃபால்ட்டு வராமல் பாதுகாக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ் வந்து முடிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து இதை அப்படியே நீங்கள் வந்து ஊற்றிடுங்க. அப்படி இரும்பு கடாய் வந்து இல்லைன்னு நல்லா அடிகனமான எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, சில்வரை தவிர நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அப்படியே வந்து அதில் ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை மட்டும் ஹை ஹீட்டில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதித்து பொங்கி வரும் உங்களுக்கு.
அந்த சமயத்தில் நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா பொங்கி வரட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண போகிற பொருள் எது அப்படின்னா அவுரி இலை பவுட்ரு தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் அவுரி இலை பவுட்ரு வந்து நீங்கள் சேர்த்து இது வந்து சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து முடி வந்து நல்லா ஹேர் டை வந்து நல்லா கருப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து எங்கெங்கே ஹேரில் வந்து ரொம்ப க்ரே ஹேர் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அங்கங்கே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் வந்து ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணால் போதுங்க. நம்ம வந்து இதில் இந்த பாத்திரத்தில் சேர்த்த கருவேப்பிலையும் நெல்லிக்காய் ஜூஸுமே பாருங்கள், நல்லாவே இப்போவே கருப்பு நிறம் அப்படியே மாறிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் தான் நான் ஹை ஹீட்டில் வச்சுருந்தேன். இதில் வந்து அவுரி இலை பவுடரை வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நிறச்சி எடுத்து போட்டுக்கோங்க. இது வந்து ஷார்ட் ஹேர் கொஞ்சமாக, அதாவது மீடியம் ஹேருக்கு தான் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கிளறி விட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டால் போதும். ஓவர் நைட்டு விட தேவையே கிடையாது. ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே கொஞ்சம் நல்லா ஆறட்டுங்க. எப்படி இது ஆறுறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படியும் வந்து 20 மினிட்ஸாக தான் ஆகும். நல்லா ஆறுன பின்னாடி மூடி போட்டு வச்சுருங்க. ஆறுறதுக்கு முன்னாடி மூடியே போட்டுறாதீங்க. ஏன்னா வேர்த்து எல்லாமே இந்த தண்ணியில் உள்ளே போயிடும். ஸோ நீங்கள் ஆறுன பின்னாடி அப்படியே ஒரு சும்மா ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுட்டு அப்படியே எடுத்து உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை நைட் ஃபுல்லாக வைக்கணும்னு அவசியமே கிடையவே கிடையாது. இப்போ வந்து உங்களுடைய ஹேரை நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து முக்கியமாக இருக்கவே கூடாது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வேளை ஆயில் இருந்தாலும் நல்லா தொடச்சி நீங்கள் வந்து ஹேரை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த ஹேர் டையை வந்து யூஸ் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து 2 மணி நேரமாவது அப்படியே விட்டுட்டு நீங்கள் தலையை வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப க்ரே ஹேர் இருந்துச்சுன்னா வாரத்தில் நீங்கள் 3 தடவை கூட போடலாம். ஒரு வேளை இது வந்து மிச்சமாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே இந்த இரும்பு கடாயிலே அப்படியே விட்டுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு நாள் விட்டு 2 நாள் விட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லாவே உங்களுடைய முடி வந்து அப்படியே கருப்பாகும். ஏன்னா நம்ம எடுத்துருக்க பொருள் மூணுமே வந்து முடி கருப்பாக ஆகிறதுக்காக தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு குட் ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா எதுவுமே வந்து ஹெர்பலில் நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் முடிக்கு வந்து ஏதாச்சும் வந்து கெடுதல் எதுவுமே வராதுங்க. சூப்பரான ரிசல்ட்டு தான் கிடைக்கும். முடியும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.